வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் பார்க்கலாம், இந்த சகோதரன் சகோதரி உறவுல சகோதரி சகோதரன்ட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? பெரும்பாலான சம்பவங்கள் நீங்கள் பார்க்கலாம். என் தம்பியை நீங்கள் எப்படி சொன்னீங்களா, என் தம்பியை இப்படி பார்த்தீங்களா, நீங்கள் அவங்க வீட்லேயும் பாருங்க, அவ தம்பி வந்துட்டாம்பா, அவங்க அண்ணன் வந்துட்டாம்பா. அந்த சகோதரன் சகோதரி உறவுல சகோதரி சகோதரனுக்காக எவ்வளவோ செய்வா, என்ன எதிர்பார்க்கிறான் அந்த சகோதரி அந்த சகோதரன்ட்டிருந்து என்ன எதிர்பார்க்கிறான்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்புன்னு கொடுக்கறது முதல்ல பெற்றோர்கள், அதுக்கு அடுத்தது கணவன். பட் கணவன் வந்து பாதுகாப்பு கொடுப்பானா, பிள்ளை என்பவள் பாதுகாப்பு கொடுக்குமா அப்படின்னு அவ வந்து யோசனை பண்ணுறான். அதாவது ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி யார் கொடுப்பா, ஒரு நிச்சயத்தன்மையை யார் கொடுப்பா, அவங்க மேலே எனக்கு வந்து பற்றுதல் அதிகமாகும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து ஒருத்தரை நம்புகிறேன், இல்லை ஒரு நிறுவனத்தை நம்புகிறேன், ஒரு ஸ்தாபனத்தை நம்புகிறேன்னா என்ன அர்த்தம்? எனக்கு பாதுகாப்பு உணர்வு கொடுக்கணும். இந்த சகோதரின்றவ குடும்பத்திலேருந்து வெளியே பிரிஞ்சு வரா, அப்போ அவளுக்கு பாதுகாப்பு உணர்வு இந்த கணவன் கொடுக்கணும் அல்லது அவளுடைய சந்ததிகள் கொடுக்கணும். இது நிச்சயமா அப்படின்னு தெரியறதுக்கு முன்னால் அவளுக்கு அந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவன் அந்த சகோதரனாகிறான். அதனால தான் பார்த்தீங்கன்னா சகோதரன்றவன் சகோதரி வீட்டுக்கு போகும்போது எதையாவது வாங்கிட்டு போகணும். மாமன் என்ன சீர் கொண்டு வந்தான், மாமன் உனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கிறான், மாமன் உனக்கு என்ன கொடுப்பான், இந்த பாதுகாப்பு உணர்வை அந்த சகோதரன் ஏற்படுத்தி ஆகணும். இதைத்தான் சகோதரி சகோதரனிடம் எதிர்பார்க்கிறான். நீங்க என்ன என் தம்பி இருக்கான், நீங்க என்ன எங்க அண்ணன் இருக்கிறார், நீ என்னை விட்டுட்டா என்ன நான் போய் அங்கே இருந்துக்குவேன், அவர் என்ன பார்த்துக்குவார். நீங்கள் பாருங்க, பெரும்பாலான வழக்குகளில் அந்த பெண்ணுக்காக வழக்காடுறவன் அந்த சகோதரனாக இருப்பான், அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றுக்கிறவன் அந்த சகோதரனாக இருப்பான், அந்த பொண்ணுக்காக போராடுறவன் அந்த சகோதரனாக இருப்பான். அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவ எதிர்பார்க்கிறான். பொருளாதார பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தியே தீரணும். யாரு? சகோதரன்.
அதனால் சகோதரி எதிர்பார்க்கறது என்னன்னா, எனக்கு பொண்ணு இருக்கா, அதெல்லாம் எங்கள் அண்ணன் எப்படியும் மாப்பிள்ளை பிடிச்சி கொண்டு வந்துடுவார், என் தம்பி எப்படியும் கட்டிக்குவான், இந்த இதை எதிர்பார்க்குறா. புரியுதா? இந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக அந்த உறவு வந்து ஸ்திரப்பட்டு போகும். ஏன்னா பாதுகாப்பு உணர்வு கொடுத்துட்றோம். சகோதரி கிட்ட இவன் எதிர்பார்க்கறது வேற, அதே சமயத்தில் சகோதரன்ட்ட சகோதரி எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா பொருளாதார பாதுகாப்பு, பொருளாதார ஆதரவு, financial support and financial stability. இது ரெண்டும் இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக அந்த சகோதரி அந்த சகோதரனை பார்த்து பெருமைப்படுறா. என் தம்பி வாங்கிட்டு வந்தது, என் தம்பி பாரு என் பர்த்டேவுக்கு அனுப்பிச்சிருக்கிறான், என் தம்பி பாரு என் கல்யாண நாளுக்கு அனுப்பிச்சான், என் தம்பி பாரு எனக்கு இதை செஞ்சான், என் தம்பி பாரு நான் வந்து முழுவாமல் இருக்கும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வருவான், என் தம்பி பாரு என் பொண்ணுக்கு இதை வாங்கிட்டு வந்திருக்கிறான், என் தம்பி பாரு என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறான் ஸ்கூலுக்கு. இதை எதிர்பார்க்குறான். இது தேவையா தேவையில்லையா, இது சரியா தவறா, அந்த அளவுக்கு நாம் வரல. இங்க என்ன எதிர்பார்க்குறா சகோதரி வந்து சகோதரனிடம் எதிர்பார்ப்பது பொருளாதார பாதுகாப்பு. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் நிறையா பேர் வந்து குடும்பத்திலேயே தகராறு. எனக்கு தெரியாமல் அவர் அவர் தங்கச்சிக்கு செய்கிறார், எனக்கு தெரியாமல் அவர் வந்து அவங்க அக்காவுக்கு செய்கிறார், செஞ்சாக வேண்டி இருக்குதே, அதை எதிர்பார்க்குறாங்கன்றதை இந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு நான் இவங்களுக்குள்ள ப்ராப்ளமே வராது. இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணாதான் அவன் நிம்மதியாக இருப்பான், இது அவனுடைய கடமை அப்படின்றத கண மனைவி புரிஞ்சுக்கணும். அதாவது சகோதரன் சகோதரி உறவுல பார்த்தீங்கன்னா சகோதரி சகோதரிடம் எதிர்பார்ப்பது பொருளாதார பாதுகாப்பு, மனவோ அல்லது உணர்வு ரீதியான பாதுகாப்பு கிடையாது. அண்ணன் வந்து ஆறுதல் சொல்லிட்டு போனான் அப்படின்னா அந்த சிஸ்டர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டான். அண்ணன் வந்து உறுதி சொல்லிட்டு போனான் அப்படின்னா சாட்டிஸ்ஃபை ஆகுவான். புரியுதுங்களா? தம்பி வந்து நிச்சயமாக இதை செய்வான் அப்படின்னா சாட்டிஸ்ஃபை ஆகுவான். என் கூட உட்கார்ந்து அழுவான் அப்படின்னா அது கிடையாது. இதைத்தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது சகோதரி வந்து சகோதரிடம் இருப்பது பொருளாதார பாதுகாப்பு. இப்போ எனக்கு ஒரு சகோதரி இருக்கிறா அப்படின்னா அவளுடைய பொருளாதார பாதுகாப்புக்காகவே என்னுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை நான் ஒதுக்கி வைக்க தயாராக இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் அந்த உறவு வந்து அவ்வளவு ஸ்திரப்பட்டு போகும். இதை நான் புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டா தானே நான் செயல்பட முடியும். சொல்லலாம், அவளுக்கு என்ன நல்லா தானே இருக்கிறா, என்னை விட உயர்வாக தானே இருக்கிறா, அவளுக்கு நான் போய் கொடுக்கணுமா, நான் என்ன செய்ய வேண்டியிருக்குது? கிடையாது. அவ எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த அண்ணன் தம்பி கொண்டு வந்து கொடுக்கறது மட்டமாக இருந்தால் கூட, விலை குறைவாக இருந்தால் கூட, மதிப்பு இது குறைவாக இருந்தால் கூட, அர்த்தம் அதிகமாக இருக்கும். அதனுடைய மீனிங்கே வேற. அந்த மாதிரி ஒன்று நடக்கிறதுக்கு பேர் தான் சகோதரன் சகோதரி உறவாகும். இதை வந்து அவன் புரிஞ்சுக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சகோதரன்றவன் சகோதரி வீட்டுக்கு போகும்போது வெறும் கையோடையே போகக்கூடாது. சில பேர் இதை வந்து பாலிசியாக வேற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் யார் வீட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு போக மாட்டேன், சிலதை செய்ய மாட்டேன். சகோதரன் சகோதரின்ற போது இதை செஞ்சே தீரணும். இந்த மாதிரி ஒரு பொருளாதார பாதுகாப்பையும் பொருளாதார ஆதரவையும் உங்களால் முடிந்த அளவு, பெருமளவுன்னு கிடையாது, எங்களால் முடிந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும், தயாரிப்பில் வச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த சகோதரருடைய எதிர்பார்ப்பு சகோதரன் பூர்த்தி செய்கிறான். இதைத்தான் வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிட்டேன்னா, நீங்கள் பார்க்கலாம், பெரும்பாலும் சகோதரி வந்து சகோதரன் வீட்டுக்கு வரும்போது எதையாவது ஒன்றை கொடுத்து தான் அனுப்புகிறாங்க, எதையாவது ஒன்றை செஞ்சு தான் அனுப்புகிறாங்க, எதையாவது ஒன்றை எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. அப்படி போகும்போது தான் அவளுக்கு ஒரு திருப்தி. அது வந்து விலை மதிப்பு கிடையாது, அர்த்த மதிப்பு உள்ளது. அது வந்து அவளுக்கு தேவையானது. அதை கொடுக்குறான் என் தம்பி, அதை கொடுக்குறான் என் அண்ணன், அதை கொடுப்பான் என் தம்பி, அதை கொடுப்பான் என் அண்ணன்ற உணர்வு இருக்கும்போது அவளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வு. அந்த பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்த வேண்டியது அண்ணன் தம்பியோட கடமை. இதை வந்து புரிஞ்சிக்கும் போது அங்கே எந்த விதமான சிக்கலும் இருக்கிறது இல்லை. உறவு முறை கட்டிப்பட்டு போகணும். எதுக்காக எதுக்காக உங்க மனசு நல்லா இருக்கணும்? மனசு நல்லா இருந்தால் தான் உறவு முறை வரும். உறவு முறை இருந்தால் தான் உபயோகமான காரியங்கள் செய்ய முடியும். இதையெல்லாம் செஞ்சாதான் உங்க மனசு நல்லா இருக்கணும். இதை நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் மனதை புரிந்து கொள்ளுதல். அதனால ஒரு சகோதரின்ற சகோதரன்ட்ட எதிர்பார்க்கிறது பொருளாதார ரீதியான பாதுகாப்புகள். இதை நாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த உறவு மிக மிக உன்னதமாக இருக்கும் என்பதில் உறுதியாகும்.